ஒரு கேள்வி இதுல நீங்க சொன்னீங்க, அந்த ஒருத்தன் கஷ்டப்படுறாங்கன்னா அதுக்கு பாவம் தான் சொன்னீங்க. இப்போ கூட சொன்னீங்க நம்ம பியூர் ஆன்னு சொன்னீங்க. இப்போ நான் ஏற்கனவே நிறைய பாவம் பண்ணிட்டேன், நிறைய பாவம் பண்ணிட்டேன். நீங்க சொன்ன மாதிரி நிறைய யுகங்கள் நிறைய பாவம் பண்ணியிருப்பேன். பாவத்தை எப்படி போகிறது?
அப்போ கடவுள் என்ன சொல்றாரு, இப்போ ஒரு சின்ன காயம் பட்டு அதுக்கு ஒரு மருந்து வச்சேன்னா வலிக்கும்.
ம்.
அடிபட்டதை விட அந்த ட்ரெஸ்ஸிங் பண்ணும்போது அதிகமான வலி இருக்கும் இல்லைங்களா?
ரொம்ப வலிக்கும். ம். ம்.
இப்போ நான் என்ன பண்றேன்னா அந்த இடத்துல ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன்.
ம்.
அது வந்து என்னன்னா அந்த இடம் மறுக்க வச்சிடும்.
மறக்க மறக்க வைக்கிறது. ம்.
மீதி எல்லாம் உணர்வு இருக்கும், அந்த இடம் மட்டும் தெரியாது.
ம்.
இந்த ஆப்ரேஷன் பண்ணும்போது அதான் பண்றாங்க இல்லைங்களா?
ம். ம்.
அப்படித்தான் இறைவனை நினைக்கிற ராஜயோக மெடிடேஷனுங்கிறது வரக்கூடிய சூழ்நிலை தடைகள் கோபத்துக்கு நான் என்னென்ன பாவம் பண்ணனோ அதை எதிர்கொள்வதற்கும் தாங்குவதற்கும் மேற்கொண்டு ரியாக்ட் பண்ணாது இருக்கிறதுக்கும் ஒரு சக்தி கொடுக்குது
ம். ஓ, இந்த ராஜ்யம் சக்தி கொடுக்குது.
கொடுக்குது.
ம்.
ஏன்னா மேற்கொண்டு அவங்க பண்ண மாட்டாங்க.
ம்.
ஆல்ரெடி பண்ணதுக்கு கண்டிப்பா வரும்.
ம்.
அதை ஃபேஸ் பண்றதுக்கு என்ன தகுதியோட அரியர்ஸ் வாங்கின மாதிரி இது நல்லா தான் எழுதுனேன், ஆனா ஏதோ ஒரு மார்க்ல போயிடுச்சு.
ம்.
ஒரு மார்க்ல போனது போனது தானே.
ம்.
அப்ப மறுபடியும் நல்லா படிச்சு பாஸ் பண்ண பாஸ் பண்ணிக்கல இல்லைங்களா?
ம். ம்.
அது மாதிரி நல்ல பாசிட்டிவாக நான் என்ன பண்றேன்னா அதை தாங்குற சக்தியும் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி, அட்ஜஸ்ட் பண்றது, பொறுத்துக்குது. நான் யாரையும் ரிஜெக்ட் பண்ணவும் கூடாது, ரியாக்ட் பண்ணவும் கூடாது, ரியாக்ட் பண்ணவும் கூடாது.
ரிஜெக்ட் பண்ணவும் கூடாது, ரியாக்ட் பண்ண
யாரையும் ஒதுக்கவும் வேண்டாம், ஒதுங்கவும் வேண்டாம்,
ம். ஒதுக்கவும் வேண்டாம், ஒதுக்கவும் வேண்டாம்.
ஒதுங்கவும் வேண்டாம்.
ம்.
ஏன்னா கணக்கு வந்து மறுபடியும் வேற ரூபத்துல செட்டில்மெண்ட் வரும்.
ஓ. ம்.
அதுக்கு இப்பயே செட்டில்மெண்ட் போயிடலாம்.
ம்.
கொஞ்சம் அமைதியா இருக்கிறது தான் இல்லைங்களா?
அதான் வழி.
அதே வழி. அப்ப அந்த அமைதி என்னன்னா விதிப்படி பல்ல கடிச்சிட்டு எத்தனையோ பேர் வந்து நான் எவ்வளவு ஒரு வருஷம் பொறுத்துட்டு இருக்கிறேன் தெரியுங்களா, இன்னொரு ஆளா இருந்தா ஓடியே போயிருப்பான், நானா இவ்வளோ பொறுத்துட்டு போ நடந்துட்டு இருக்கிறேன், இப்படி இருக்கிற அப்படி இருக்கிறேன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
பொறுக்கவும் செய்யறாங்க, அப்படியே இவ்வளோ டென்ஷனு, இவ்வளோ ஏன் துக்கம், அது அவங்களுக்காக பொறுக்கிறாங்க, அதனால துக்கமா
ம். அதை பொறுக்க முடியல. அந்த பொறுத்துட்டு இருக்கிறத உங்களால பொறுக்க முடியல.
உம் பொறுக்க முடியல.
ம்.
அப்போ இங்க வந்து அந்த இயற்கையான சில விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கும் போது அந்த சக்திங்கிறது ஒரு சக்தி, பொறுமைங்கிறது ஒரு சக்தி.
ம். ம். ம்.
அப்போ இந்த யுகத்துல அந்த பொறுமையோ சகிப்புத்தன்மை இல்லைன்னா சுகப்பட முடியாது.
ஓ. ம்.
ஏன்னா இங்க இருக்கிற சூழ்நிலை மனிதர் இயற்கையெல்லாம் கூட பாருங்க எவ்வளவு துக்கம் கொடுக்குது இல்லைங்களா?
ம்.
அப்போ எத்தனையோ பேரிடர் என்னென்னமோ நடக்குது, இயற்கை பூகம்பம் வெள்ளங்கிற மாதிரி எல்லாம் வருது. இப்போ இது எல்லாமே நம்ம மண்ண மனதினுடைய தாட் பொல்யூஷன் சொல்லுவாங்க. அது தாட் பொல்யூஷன், அசுத்தமான எண்ணங்களோட அதிர்வுகள், அது வந்து ரியாக்ட் பண்ணுது இல்லைங்களா?
மனதினுடைய எண்ணத்தை. ம். ஓ. ம். ம்.
ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு டம்ளர்ல வந்து ஒரு ஜாடியில தண்ணி ஊற்றி அன்பு அப்படின்னு எழுதுனாங்க, இன்னொன்னுல வந்து வெறுப்புன்னு எழுதுனாங்க, அதே தண்ணி ஊற்றி அது செல்ஃபில் வச்சுட்டு அந்த படிக்கிற பசங்களை டெய்லி இதை படிச்சுட்டு போ இதை பார்த்துட்டு போங்கன்னாங்க. யாரும் படிக்க தெரியலன்னா பார்த்துட்டு போவாங்க, படிக்க தெரிஞ்சவங்க அதை படிப்பாங்க, அன்பு வெறுப்புன்னு.
படிப்பாங்க.
இந்த ஒரு மாசம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அன்புங்கிறது நல்ல டிசைனா ஃப்ளவர் மாதிரி அழகா இருக்குது, இந்த வெறுப்புங்கிறது தண்ணியே கெட்டு போச்சு, கருப்பு கலர் ஆயிடுச்சு.
ம். ம். ஓ.
அப்ப எண்ணங்களுக்கு வந்து அவன் நினைக்கிறான் அப்படின்னா அதோட எஃபெக்ட் இருக்கத்தான் செய்யுது. அப்போ வெளியவே இவ்வளோன்னா உள்ளுக்குள்ள எதேதோ நினைக்கிறோமே, அப்ப நம்மளோட மனசு உடலோட உறுப்புகள் எவ்வளோ பாதிக்கப்படுது இல்லைங்க.
இந்த உடல்ல இத்தனை நோய்களுக்கு கூட நம்ம எண்ணங்களா தான் இருக்க முடியும், வலிகளுக்கெல்லாம் கூட.
அதனால தானே எல்லாமே நல்ல எண்ணங்கள் கொடுங்க, எங்களுக்காக ஆசீர்வாதம் கொடுங்க, எங்களுக்காக கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்க, எங்களுக்காக வேண்டிக்குங்க எப்படின்னா என்ன, நல்ல எண்ணங்கள், நன்றி உணர்வோட நல்ல எண்ணங்களோட இருப்பது. அது மானசீகமா செய்யும் போது பவர் ஜாஸ்தி எண்ணங்களுக்கு அது இருக்குது இல்லைங்களா. அதனால தான் இங்க வந்து என்னதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு சில விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கும் போது வேற யார் நம்மளை குழப்பினாலும் நம்ம குழம்ப மாட்டோம் இல்லைங்களா. இப்போ நீங்க ஸ்வீட் எல்லாம் சாப்பிட்ருக்கிறீங்க இல்லையா? சாப்பிட்டுக்கிறீங்களா?
நிறைய சாப்பிட்ருக்கேன்.
நிறைய சாப்பிட்டுக்கிறீங்க, நல்லது. யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்க, ஆஹ் பெரிய உலகிய ரீதியில ஏதோ ஒரு ரீதியில பெரிய லெவல்ல இருக்கிறாங்க, அவங்க சொல்றது உலகமே நம்புது, அந்த அளவுக்கு டேலண்ட் பர்சன். அவர் வந்து உங்ககிட்ட வந்து ஸ்வீட்டு ரொம்ப கசப்பாகவும் காரமாகவும் இருக்குன்னு சொன்னா நீங்க அவர் சொல்றாருங்கிறக்கோசரம் நம்பிடுவீங்க?
நம்பவே மாட்டேன். நான் சாப்பிட்டுருக்கேனே.
என்னதான் சொன்னாலும் நீங்க வேற வழி இல்லாத ஒத்துக்கிட்டு இருக்கும் மேலோட்டமா சரிங்கன்னு சொல்லிக்கிட்டாலும் என்ன விடமாட்டேங்கிற இந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டாலும் உள்ளுக்குள்ள வந்து என்னாச்சு இவருக்கு அப்படின்னு தான் நினைப்பீங்க. அந்த ஒரு அனுபவம் ஆயிடுச்சுன்னா உங்களை யாருமே சேக் பண்ண முடியாது. அதே மாதிரிதான் நமக்கு நம்ம யாரு, இறைவன் யாரு, அவரோட உண்மையான அனுபவம் கிடைச்சிட்டா உலகத்துல எந்த மாதிரி விஷயத்த சொல்லி என்னென்னலாம் நடந்து என்ன இன்சிடென்ட் நடந்தாலும் நம்ம சேஞ்ச் ஆக மாட்டோம்.
ஓ, பிரமாதம்.
ஏன்னா சத்தியம் என்னங்க இருக்கு, சத்தியம் வந்து ஆடும் அசையும் ஆனால் கவிழாது. அந்த ஆடுறக்கும் அசைகிறக்கும் நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க, இவனை எப்படியாவது அசைச்சிடலாம் அப்படின்னு, கவுத்துடலாம் பாத்திரலாம் அப்படின்னு.
கவுத்துடலாம்
ஆனால் ஆனா சத்தியத்துக்கு வலிமை என்னன்னா, சத்தியம்ங்கிற படகு ஆடும் அசையுமே ஒழிய ஒருபோதும் கவிழாது.
அருமை.
அசத்தியம் அப்படின்னு ஒண்ணு இருக்குது, பொய். அது நல்லா போற மாதிரிதான் இருக்கும். அவன் எது பார்க்க முன்னாடி தேடி பார்க்கணும், அது அப்படியே உள்ளேயே போயிட்டு இருக்கும். சத்தியம் தான் ஜெயிக்கும், தர்மம் தான் வெல்லும். இப்படி இதுதான் விதியா இருக்குதே ஒழிய புராணங்களை அசுரர்களும் தேவர்களுக்கும் சண்டை போடுறதுல அசுரர்களெல்லாம் ஜெயிச்ச மாதிரியெல்லாம் நிறைய காட்டுவாங்க. ஃபைனல் பார்த்தீங்கன்னா தேவர்கள் தான் ஜெயிப்பாங்க. அப்படின்னு என்னன்னா தெய்வீக குணத்துக்கு முன்னாடி அசுர குணம் தலை வணங்கும்.
உம் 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 ஆனா இன்னைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னா ஒரு காரியம் ஆகணும்னா லஞ்சம் கொடுக்குறாங்க. அது மாதிரி பல விஷயம் இருக்குது. இதை பார்க்குற நல்லவங்க இதெல்லாம் கொடுத்தாதான் வேலையாகும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லவங்களும் கெட்டவங்களா மாறிடுறாங்க. தீமைதான் வெல்லும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தானே இருக்குது. நீங்க வாய்மைதான் வெல்லும் சொல்றீங்க, தீமைதான் வெல்லும்
ஒரு காலம் வெல்லாது. நமக்கு ஆத்மாங்கிறது ஒரு ப்ரோக்ராமர் மாதிரி இல்லைங்களா? அவங்கவுங்க என்ன செய்யறாங்களோ நல்லதோ கெட்டதோ அவங்கவுங்க ஊர்லயே பதிவாயிடும் இல்லைங்களா? அதை பேஸ் பண்ணி தான் ஆக்ஷனுக்கு உண்டான ரியாக்ஷன் நடந்துட்டு இருக்குது. ஆனா அதர்மம் இடத்துல நீங்க தர்மத்தை சொன்னாலும் எடுபடாது.
ம்.
அதுக்காக நம்ம அதன் பக்கம் போயிட்டோம்னு அர்த்தம் கிடையாது இல்லைங்களா?
ம்.
அப்போ இங்க தர்மத்தின் பக்கத்துல தான் சங்கடம் ஏற்படும்.
ஓ!
தர்ம சங்கடம்.
ம். தர்ம சங்கடம்.
தர்ம சங்கடம் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒரு குழந்தைய குழந்தை இல்லைன்னு எடுத்துட்டு வந்து வளர்த்துறாரு, பெரிய செல்வந்தர், நல்லா நல்ல ஒழுக்கமாகத்தான் வளர்க்குறாரு, நல்ல பெரிய ஆளாக்கி உயர்ந்த போஸ்ட்ல இருக்கார் இல்லைங்களா?
ம்.
இந்தியாவில் உயர்ந்த போஸ்ட்ல இருக்கார். அந்த சைடு பார்த்தீங்கன்னா அவர் வளர்த்துனவர் ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு இருந்தாரு. அதுல ஒருத்தர் மிஸ்டேக் பண்ணிட்டார்.
ம்.
ஒரு தவறு நடந்தால் இது வெளியே தெரிஞ்ச என்ன ஆகும்னா எஃபெக்ட் ஆகும், கம்பெனிக்கு ஓனர் கூட எஃபெக்ட் ஆகலாம். இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு நினைக்கும் போது அங்கே இருக்கிறவங்க சொல்றாங்க, இப்போ உங்க பையன் தானே பெரிய போஸ்ட்ல, நம்ம பசங்க தானே, பையன் தானே இருக்கா, ஐயா தானே இருக்காரு, அவர்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை யாராவது சொல்ல பியூன்னு பியூ என்ன பிஏட்டு சொன்னா கூட போதும், இது ஈஸியாக ஆயிடுதுன்னு பாக்குறாங்க. ஆனா இவர் வந்து நல்லா சொல்லி அவர் அநியாயத்துக்கு நல்லவரா இருக்கார்.
ம்.
அப்போ அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, இப்போ போறாங்க, ஐயோ நான் எப்படி கேட்கறது, நான் நான் அவனை இவ நீங்க எதுவும் கேட்காதீங்க நாங்க போறேன்ட்டு ஒரு குரூப்பே போகுது. போத்துட்டு இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அவர் கேட்டுக்கிறாரு. அவர் சொல்றாரு, என்னதான் இருந்தாலும் மிஸ்டேக் பண்றவங்களுக்கு தானே எஃபெக்ட் ஆகும், எது பண்ணணும், ஒண்ணுமே இல்லாததுக்கு வந்து நல்லவனை இது பண்ணக்கூடாது இல்லை அப்படின்னா இது சரியே கிடையாது அப்படின்னாங்க. தம்பி அதெல்லாம் சரி, உங்க அப்பா உன்னை தூக்கி கீக்கி இத்தனை எல்லாம் பண்ணியிருக்காரு, அவருக்கு இதுதான் நீ நன்றி விசுவாசம் காட்டுறதான்னு. அப்போ அந்த இடத்துல என்னன்னா, நான் இவங்களுக்கு இந்த தவறானதுக்கு நான் ஒத்து போனா இப்போ இந்த தர்மத்துக்கு ஒரு சங்கடம் ஏற்படுது, என்னை வளர்த்தி பெரிய ஆளாக்கி இவ்வளோ பண்ணியிருக்காங்க, இதுக்கு நான் ஒத்து போனா எனக்கு பேரும் புகழும் மதிப்பும் மரியாதையும் பிரைஸும் கிஃப்ட்டும் ஏகப்பட்டது கிடைக்கும்.
ம். ம்.
இந்த பக்கம் போனா தர்மத்தின் பக்கம் நேர்மையா போனேன்னா எனக்கு ஏச்சும் பேச்சும் திட்டும் உதவாக்கற இவ்வளவு நன்றி உணர்வே இல்லாதவன் எல்லாமே வரும். அப்போ இந்த இடத்துல தான் தர்மத்துக்கு ஒரு சங்கடம் ஏற்படுது, என்ன செய்யணும்?
ம்.
ஆனா பேரும் புகழும் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கிற மாதிரி காணல் நீர் மாதிரி ஒரு தோற்றம், கடைசியில அத்தனைக்கு சேர்ந்து துக்கம்.
ம். <clears throat> ஓ!
ஏன்னா கர்மத்தோட வீதி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
ராங் ஜட்ஜ்மெண்ட்னா கூட அவர் யாரும் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு பண்ண முடியாது. அப்புறம் ஒரு பர்த் எடுத்தோம்னா அவரு நல்லவரா இருந்து ஒரு கேஸ்ல மாட்டி எல்லாமே நல்லவரா இருந்தாலும் ஜட்ஜ்மெண்ட் மட்டும் கிடைக்காது.
ம்.
எல்லாமே கரெக்டா இருக்கும், ஏதோ ஒண்ணு இழுத்துட்டே இருக்கும். அப்ப எவ்வளவு பேர் இதுல பாதிக்கப்பட்டாங்களோ அத்தனை கணக்கும் செட்டில் பண்ணும்.
ம்.
இது இறைவனோட கவர்மெண்ட் ஒண்ணு.
ம்.
ஏன்னா அவங்களுக்கே தெரியும் என்ன பண்ணியிருக்காரு, அதனால அவங்களே சொல்லிடுவாங்களே, ஏதாவது பிரச்சனையே கஷ்டம் வந்தா நான் மனசறிஞ்சு யாருக்கும் எந்த பாவமும் பண்ணலைங்க, எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணணும் என் தலையெழுத்து அனுபவிக்க வேண்டியதா இருக்குன்னு அவங்க வாயே சொல்லிடுது.
ஆமா. ஆமா.
இதுல ஒரு என்ன ஒரு பெரிய விஷயம்னா, எந்த பாவத்தை பண்ணிட்டு வந்து இப்ப பிரச்சனை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்களோ அதைத்தான் திருப்பி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
<laughs> அதே தான் பண்ணிட்டு இருக்கேன்.
நாலேஜ் இல்லை.
ம்.
அப்போ நமக்கு உலக ரீதியில என்னன்னா ஒவ்வொருத்தரோட பாட்டு தனித்தனி.
ம்.
இப்போ ஒருத்தர் ஒரு பத்து வருஷமா மோசமான ஒரு தொழில் பண்ணிட்டு வராரு, ஆனா வெளியே தெரியல, ஆனா பெரிய இதா இருக்காங்க. அநியாயம் பண்றவனாலும் நல்லா தான் இருக்கிறான், நம்ம இவ்வளோ நேர்மையா இருக்கிறவன் நமக்கு ஏன் தான் இப்படி பிரச்சனைன்னு நினைக்கலாம் இல்லைங்களா? ஆனா நமக்கு சத்தியத்தின்படியே போயிட்டேன்னா, தர்மத்தின்படி போயிட்டேன்னா, ஆரம்பத்துல நெல்லிக்காய் மாதிரி கசப்பா ஒரு ஒரு மாதிரி இருந்தாலும் அப்புறம் வாழ்க்கை சுகமாக புரிஞ்சுக்குவாங்க. எப்படின்னா இந்த கால சக்கரம் ஒரு உண்மையை புரிய வச்சிடும் இல்லைங்களா?
சூப்பர். சூப்பர்.
அப்போ நம்மளோட நிலை எங்கேயோ போயிடும், பர்மனண்டா இருக்கும் இல்லைங்களா?
சூப்பர். ம்.
அப்போ அது வரையும் நான் கொஞ்சம் அது சங்கடம் தாங்கி தான் தீரணும். சரி ரைட்டு சொல்லுங்க, என் மனசுக்கு இது சரின்னு பட்டதுன்னா சரியா இருக்கட்டுமே, இன்னொருத்தர் என்ன சொன்ன என்ன பண்றது இல்லைங்களா?
அருமை.
அப்போ இந்த இதுல நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இதுக்கு அதுக்கும் ஆத்மாக்கு சக்தி வேணும்.
ம்.
அதுதான் இந்த மெடிடேஷன்.
ம். ம்.
எண்ணங்கள் நல்லா இருக்குது, ஆனா அதுக்கு சக்தி வேணும்.
செயல்படுத்த முடியல. நிறைய பேர் ஆசைப்படுறாங்க, செய்ய முடியல.
செயல் சக்தி இருக்கணும்னா நானும் ஒரு மூட்டை இருக்குது ஐம்பது கிலோ தான் அது தூக்கணும்னு விருப்பப்படுறேன். இப்ப நானே எந்திரிக்கவே முடியாத உட்காந்துக்கிறேன், நான் எங்க போய் ஐம்பது கிலோ தூக்குறது?
ம்.
அப்போ எனக்கு உடம்போட ஸ்ட்ரென்த் வேணும் இல்லைங்களா?
ம்.
அதே மாதிரி சிலது நல்லதுன்னு தெரிஞ்ச பின்னாடி மனசுக்கு சக்தி வேணும்.
ம்.
மனோபல், வில் பவர்ன்றாங்களே, ம் அது எதை சொல்றாங்கன்னு தெரியுங்களா?
ம். மன வலிமை, மனசுக்கான சக்தி.
அதுதான் மன வலிமை, ஆத்மசக்தி, மனோசக்தி, will power சொல்றாங்களே.
ம். ம். ம்.
அப்படின்னா என்னது?
தன்னால எவ்வளவு முடியும்னு நினைக்கிறத அதை வில் பவர்னு சொல்றாங்களா?
உம் அது ஆக்சுவலா will power மனோபலங்கிறது ஆத்ம சக்திங்கிறது என்னன்னா ஆத்மாவுடைய இயற்கையாகவே செவன் குவாலிட்டிஸ் இருக்கு.
ஓ, செவன் குவாலிட்டிஸ், ஏழு குணங்கள் இருக்கு.
நம்ம ஏழு குணங்கள் இருக்குது.
ஆ.
ஆஹ் ஒரு குவாலிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும்னா K P square low I B P
ம். <laughs> திருப்பி சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க.
ஈஸியானது தான்.
கே.
கேபி ஸ்கொயர் இது அடிக்கடி யூஸ் பண்ற வார்த்தை. கேபி ஸ்கொயர் எல்லாருக்கும் லோ ஐபிபி இருக்குது இல்லைங்களா?
ம். ஆமா.
லோ ஐபிபி தான். எல்ஹெச்சுக்கு பதிலாக லோ ஐபிபின்னு சொல்றேன் ஆச்சுங்களா?
ஓ, சரி சரி. ஆ.
இப்போ இன்கேஸ் நம்ம யாருன்னு மறந்துட்டேன், அவர் எப்படிப்பட்டார், ஐயோ எனக்கு சொல்லுங்க நான் தான் சொல்வேன், எனக்கு எல்லாமே தெரியும் முடியாங்க. அவர் எப்படிப்பட்டார் தெரியும், ஐயோ அது ஏன் கேட்குறீங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஆமா.
இவர் எப்படிப்பட்டார்னு இதுவும் நான் தான் சொல்லுவேன் அப்படிப்பா. அப்போ இப்ப இருக்கிற என்னவா இருக்கிறாரோ அவரோட நடத்தை எப்படி இருக்குது அதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறவரைய அவரோட இது இது role to role, soul to சோல்னா அந்த ஒரிஜினல் தெரியல இல்லைங்களா?
ம். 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 ம்.
இங்க இருக்கிற வெள்ளம் இனிப்பா இருக்குதுன்னா லண்டன்ல இருக்கிறதெல்லாம் கசக்காது, அது இனிப்பா தான் இருக்கும்.
ஆமா.
இதுல என்ன மூலக்கூறு, வைட்டமின், மினரல், கால்சியம் என்னன்னா அதுவும் அங்க இருக்கிறதுக்கு அப்படித்தான் இருக்கும்.
ஆமா.
அப்போ ஒரு சோல் உயிர் அப்படின்னா கேங்கிறது நாலேஜ், ஞானம்.
நாலேஜ். ம்.
நாலேஜ்னா அறிதல், புரிதல் இல்லைங்களா?
ம். ம்.
எதெல்லாமே வந்து இன்னைக்கு ஒருத்தர் ஏதாவது ஒண்ணு சொல்லிடுவாங்க, பேச்சுவார்த்தை இருக்காது. ஏதோ ஒருத்தர் சொல்லுவாங்க, அவங்க வீட்டுக்கு இவங்க வீட்டுக்கு உறவுகள் இருக்காது இல்லைங்களா? ஒரு சிலர் ஏதாவது ஒண்ணு செஞ்சிருப்பாங்க, இனி அந்த பக்கமே போகாது இருப்பாங்க. ஏன் நடந்ததுன்னு நாலேஜ் இல்லை.
ம்.
அது கிடைக்காத வரையும் இந்த தொங்கல்லையே தான் இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு பதில் கிடைக்காத வாழ்க்கையில எத்தனையோ
முகம் பார்க்காம இருக்கிறாங்க, முகம் பார்க்காம இருக்கிறாங்க,
டைவர்ஸ் ஆகிடுதுன்றீங்க, திடீர்னு ஏதாவது ஒன்று நியூஸ் பேப்பர்ல ஒவ்வொன்றும் பாக்குறாங்க, என்னென்னமோ ஆகுது இல்லைங்களா? அப்போ அந்த புரிதல் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அது மேனேஜ் பண்ணிக்குவாங்க, உறவுகள் நல்லா இருக்கும் இல்லைங்களா? அப்போ நான் யார், நான் யாருடையவன், எங்கிருந்து வந்து எங்க போகணும், இங்க எவ்வளவு வருஷம் ஆச்சு, இங்க வந்து எதுக்காக இருக்கிறது எல்லாம் தெரியணும். சுகம்னு என்ன, துக்கம்னு என்ன, இதெல்லாம் தெரியணும்.
அதுதான் நாலேஜ், ஞானம்.
அதுதான் நாலேஜ், அது கூடவே இன்னொன்னு இறைவனை பத்தியும் தெரியணும், அவரோட பேர் தெரியணும், அவரோட உருவம் தெரியணும், அவரோட அட்ரஸ் தெரியணும், அவரோட தொழில் தெரியணும், என்ன செய்வாரு என்ன செய்ய மாட்டாரு, அவரோட வருகை தெரியணும், எப்படி நான் கனெக்ட் பண்ணி அவரை பரவ பவர் எல்லாம் எனக்குள்ள ஆத்மாங்கிற பேட்டரி ரிசீவ் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதோட இதுவும் தெரியும்.
Very good.
அப்போ இந்த டிராமால எனக்கு என்ன ரோல், ஒரு நடிகர் அப்படின்னு நான் எப்ப ஆரம்பிச்சேன் எப்ப முடியும்னு தெரியணும் இல்லைங்களா? எதுவும் தெரியலன்னா குறுக்க குறுக்க உள்ள போடுவாங்க, சம்மந்தம் இல்லாத வசனம் பேசுவாங்க. அப்படிதான் இப்போ உலகத்துல நடந்துட்டு இருக்குது.
<laughs>
உன்னை யார் கேட்ட இங்க நல்லா பேசிட்டு ஃபைனல் ஆகுற சமயத்து ஏதோ ஒரு வார்த்தை விட்டு மொத்தம் கெட்டே போகும் இல்லைங்களா?
ஆமா.
அப்ப இங்க வந்து நமக்கு தன்னோட ரோல் என்னன்னு தெரியணும். இதெல்லாம் ஆத்மா பரமாத்மா டிராமானா இந்த சமயம், இதை பத்தி எல்லாம் நாலு இதெல்லாம் புரிதல், அறிதல், புரிதல்.
ம்.
அறிதல் அப்படின்னா தெரிஞ்சுக்கிறது, புரிதல்னா நடைமுறைப்படுத்துற அளவுக்கு புரிஞ்சுக்கிறது இல்லைங்களா?
ம். ம். பிரமாதம்.
இப்ப நான் ஆத்மான்னு தெரிஞ்சு வச்சுக்கிறேன், புரிஞ்சுக்கல, அதனால உடம்புலயே நினைச்சுக்கிட்டேன்.
ம்.
எதை இறந்துட்டு சொர்க்காடு சொர்க்க இது அங்கே போறாங்க இல்லைங்களா? கடைசியில வந்து சுடுகாட்டுக்கெல்லாம் போகும்போது எல்லாம் ஒரு நாள் இப்படி போக வேண்டியதாங்க, என்னத்தை எடுத்துட்டு போனார், என்ன செஞ்சார் பாருங்க, அப்படி இப்படி பேசுவாங்க. அதெல்லாம் எங்கன்னா அங்கே போற வரையும் அந்த வைராக்கியம் இருக்கும்.
ம்.
வீட்டுக்கு வந்து குளிச்சு கிழிச்சு ரெடி ஆச்சுன்னா பழையபடியே பார்த்து என்ன இருக்குது அதே ரொட்டீன் ஆகும்.
ஆமா.
அப்போ என்னன்னா இங்க தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க, புரிதல் இல்லை இல்லைங்களா?
புரிதல் இல்லை. ம்.
ஸ்கூல் காலேஜில் இன்னைக்கும் ஆத்மா சாந்தி அடையிட்டுன்னு சொல்றாங்க, உடம்புனே நினைச்சுக்கிட்டு.
ம். <laughs>
சார் என்ன நினைச்சா ஆத்மா சாந்தி அடையட்டும் அப்படின்னு தெரிஞ்ச அவர் சொல்லுவாரா என்ன?
ஆ. ம். தெரியாது.
புரிந்து சொல்றாங்க, நாங்களும் சொல்லிட்டு இருக்கிறோம். இது ஏப்பா கேட்டுக்கிறான்னு தெரியாதுன்னு சொல்ல மாட்டாரு, ஏதோ ஒன்று சொல்லி மழுப்பிடுவாங்க இல்லைங்களா?
ம்.
அப்போ நமக்கு அறிதல், புரிதல், நாலேஜ். அடுத்தது பார்த்தீங்கன்னா தூய்மை.
ம்.
இப்போ ஒரு முக்கியமாக நமக்கு டெய்லி நம்ம குளிக்கிறோம், மற்ற மிருகங்கள் எல்லாம் கூட குளிக்குது இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ மெயின் மனுஷனுக்கு வந்து அதுவும் வெயில் காலத்துல எல்லாம் வந்து ஒரு முறை ரெண்டு முறை எல்லாம் குளிப்பாங்க. அந்த வேர்வை அது இதெல்லாம் இருக்கும்போது அந்த துணியை கூட எடுத்துட்டு வேற நல்ல துணியை போடுவாங்க இல்லைங்களா?
ஆமா.
ஒரு ஃப்ரெஷ்னஸ் உடம்புக்கு.
ஆமா.
அதே மாதிரிதான் மனதுக்கும் ஒரு நெகட்டிவும் வீணானதும் அதுவும் இது இல்லாம இருந்தா மனோரீதியில தூய்மை, ஃப்ரெஷ்னஸ்.
ம்.
இன்னைக்கு எல்லா நகையும் நிறைய பட்டு புடவையோ இல்லைன்னா வேற வேற ட்ரெஸ்ஸோ மேலோ ஃபீமேலோ ஆனால் பெண்ணோ யாரா இருந்தாலும் எல்லாம் போட்டுட்டு நின்னாலும் கடுகடுன்னு கோவமா நின்னாங்கன்னு வச்சுங்க, யார் பக்கத்துல போவா? போறோன்னு இழுத்துக்குவாங்க, நிலைமை சரியில்லை போகாதப்பா சாமி உன் கட்டி கரைச்சி விட்டுருவோம் அப்படின்ட்டு.
ஆமா.
அப்போ அந்த தூய்மைங்கிறது நமக்கு அவசியப்படுது. ஏன்னா நம்மளோட இயற்கையான குணம் விரும்புது மனசு.
ம்.
இல்லைங்களா? மூணாவது பார்த்தீங்கன்னா அமைதி, பீஸ்.
பீஸ். ம்.
அப்போ இதுவும் நம்மளோட இயற்கையான குணம். அப்போ ஃபர்ஸ்ட் என்ன சொன்னா KP square.
K KP நாலேஜ்,
K வந்து ஞானம், நாலேஜ். பி ஸ்கொயர் ரெண்டு பி, ஒன்று பியூரிட்டி, ஒன்று பீஸ் இல்லைங்களா?
பீஸ். ம். ம்.
Low B P L H, love and happiness இல்லைங்களா?
Super. ம்.
அன்பும் சந்தோஷமும்.
அருமை. ம்.
அடுத்தது பிபின்னு bliss and powers, ஆனந்தமும் சக்திகளும்.
Bliss and powers. ம் ம் ம். வா.
அப்போ நாலேஜ் அப்படின்னா ஞானம், தூய்மை. ஞானம் இருந்தால், புரிதல் இருந்தால்தான் உடம்பும் மனசும் சுத்தமா வச்சுக்கும்.
அமைதி. வாவ். ம்.
இந்த ரெண்டும் இருக்கிற இடத்துல அமைதி உருவாகும்.
கிரேட். ம்.
இந்த மூணு இருக்கிற இடத்துல அன்பு உருவாகும்.
வாவ். ம்.
இந்த நாலு இருக்கிற இடத்துல சந்தோஷமா இருக்கும்.
ஆஹா.
இந்த அஞ்சும் இருக்கட்டும் ஆனந்தமா இருப்பாங்க. இந்த ஆறும் இருக்கிற இடத்துல எல்லா சக்தியும் நிறைஞ்சிருக்கும். இந்த ஏழு இருக்கிற இடத்துல கவலை இல்லாத மகாராஜாவை சுகமாக வாழ்வாங்க.
பிரமாதம், பிரமாதம். ரொம்ப அருமையா பேசுனீங்க. ரொம்ப நல்லா இருந்தது.
ஆச்சுங்களா? இது நம்மளோட இயற்கையான குணம் தான்.
ம்.
ஏன்னா இறைவன் இதுல எல்லாம் கடல், அன்பு கடல், கருணை கடல், சத்தியத்தின் கடலா இருக்காருன்னா அவரை நினைக்க நினைக்க அவரோட குவாலிட்டிஸ் என்ன இருக்குது அத்தனையும் நமக்குள்ள இருக்குது.
ம். ம்.
அதை நினைக்க நினைக்க ஆள் மனுஷன் இருக்கிறதுல வெளிப்பட ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா?
ம்.
அது நம்ம காரியத்தில் யூஸ் பண்றோம், நமக்கும் அப்ளை பண்ணிக்கிறோம் ஃபர்ஸ்ட். அப்போ நம்மளும் நல்லா இருக்கிறோம், மற்றவங்களும் நல்லா தான் இருப்பாங்க. வீட்டுக்கு நான் எனக்காக ஒரு ஊதுபத்தி பச்சை வச்சுக்கிறேன், ஒரு ரூம் ஸ்ப்ரே அடிக்கிறேன்னா எனக்காகத்தான் வச்சேன், நல்லா இருக்கட்டுமேன்ட்டு. ஆனால் அங்கே வரவங்களும் எல்லாமே அதை கிராஸ் பண்ணுற இடத்துல எல்லாம் அவங்களும் அந்த ஸ்மெல்லு அனுபவம் பண்ணுவாங்க இல்லைங்களா?
ஆமா, ஆமா.
இப்போ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா என்ன பிராண்டு ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லி வாங்க கூட செய்வாங்க.
ஆமா.
அப்படித்தான் ஆன்மீக தெய்வீக குணம் என்று நறுமணம்.
அருமை.
நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த வைப்ரேஷன் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக எப்படிப்பட்டவங்க இருக்காங்க ஈர்க்கப்பட்டு நம்ம மூலமா நம்ம கிட்ட இருந்து அந்த சுகத்தை எடுப்பாங்க
பிரமாதம், பிரமாதம்,
இல்லைங்களா? அப்போ இது எல்லாமே நினைக்கிறதுல தான் இருக்குது.
பிரமாதம். ரொம்ப அருமையா இவ்வளவு நேரம் பொறுமையா அழகான உதாரணங்களோட மிக அழகான முறையில அருமையான முறையில உங்களுக்கு வந்து அமுதமழை நேயர்களுக்காக இவ்வளவு நேரம் நீங்க பேசியிருக்கிறீங்க. இவ்வளவு நல்ல நல்ல கருத்துகளையும் அதுக்கான சொல்யூஷனையும் கொடுத்திருக்கிறீங்க. அமுதமழை இணையதள வானொலி சார்பாக உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி. இது எல்லாமே இறைவன் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது தான். இப்போ நாங்கள் ஒரு ஒருத்தருக்கு சொல்றேன்னா எங்களுக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா?
ம், ம்.
அப்போ நமக்கு கடவுள்னு ஒருத்தர் வராத வரையும் அவரோட மகிமை உலகத்தில் ஏற்பட முடியாது.
ஓ, ம்.
ஒருத்தர் பூமிக்கு வராத ஒரு காரியம் செய்யாம அவருக்கு வெறுமனே மகிமை பாட முடியாது.
ம். ஆமா.
அப்போ ஒரு முறை நேரடியாக வந்து <clears throat> ஒவ்வொருத்தருக்கும் சுகம் கொடுத்துருக்காரு, அவ்வளோ சக்தி கொடுத்துருக்காரு, அவ்வளோ நன்மை செஞ்சிருக்காரு.
ம். ம். ம்.
இன்னைக்கு புரியல தெரியலன்னா கூட அந்த சக்தி இன்னைக்கு வேலை செய்யுது இல்லைங்களா?
ம். ஆஹா. ம். ம்.
<clears throat> அதே மாதிரி இந்த கலியுக கடைசியில இப்போ மீண்டும் அவரோட பாட்டு இது எப்படி வந்து எப்படி புரிய வச்சு எப்படி வழி நடத்தி எப்படி ஒரு தர்மத்தை ஸ்தாபனம் பண்றாங்க அப்படிங்கிறது அது நேரடியாக வந்தோ இல்லை அங்கங்கே நம்ம கிளை நிலையங்கள் எல்லாம் நிறைய இருக்குது.
ம். ம். ம்.
எந்த கட்டணமும் கிடையாது.
அருமை.
நீங்க ஆரம்பத்தில் கேட்குற மாதிரி என்ன கொண்டு வரணும், நீங்க ஒரு அரை மணி நேரம் கொண்டு வந்து என்ன நினைக்கிறோமோ அதை நினைச்சுக்கிட்டு நம்ம போகலாம்.
பிரமாதம், பிரமாதம்.
ம் ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப அருமை. ரொம்ப நன்றி. Thank you.
உங்கள் அமுதமழை இணையதள வானொலியில் தினமும் காலை எட்டு மணிக்கு மாத்தி யோசி லைஃப் ஈஸி. ஞாயிற்றுக்கிழமை ஆர்ஜே ராஜசேகர் காரு, திங்கட்கிழமை ஆர்ஜே சுரேஷ் தேனி, செவ்வாய்க்கிழமை ஆர்ஜே சரவணன், ஆர்ஜே வியூகன் திருப்பூர், புதன்கிழமை ஆர்ஜே வேல் முருகன் மதுரை, வியாழக்கிழமை ஆர்ஜே விஜயன் வத்தாலக்குண்டு, வெள்ளிக்கிழமை ஆர்ஜே அமீர் திருச்சி, சனிக்கிழமை ஆர்ஜே சேது அபு மலை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிவிப்பாளர்கள், தனித்துவமான குரல், தன்னம்பிக்கை மிக்க வரிகள், இனிமையான பாடல்கள் என உங்கள் இல்லங்களை உள்ளங்களை மகிழ்விக்கும் அமுதமலை வானொலியை கேட்டு இணைந்திருங்கள். Om Shanti dot I N slash Amudhamalai என்ற இணைய முகவரியோடு அமுதமலை இணையதள வானொலியில் எப்பொழுதுமே கேட்டு மகிழ அமுதமலையின் ஆப்பை டவுன்லோட் செய்க.